Hi friend, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலியமா கருவேப்பிலை இருந்தா ஒரு முறை இது போல நீங்க சட்னி செய்து பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியான சட்னியும் கூட. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். சூடாயிட்டு வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து அப்படியே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 வரமிளகாவை சேர்த்துக்கலாங்க. இது சின்னதா இருக்கிறதுனால நான் 10 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டா வந்து அந்த ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம வதக்க வதக்க நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரும். பாருங்க, இந்த அளவுக்கு லைட்டா வறுபட்டு வந்த உடனே ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேங்க. 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. எதுவுமே வந்து அதிக நேரம் வறுபட்டு வேற வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒவ்வொரு பொருளை வந்து நம்ம சேர்த்து வதக்கும் போது சட்டுனே வதங்கி வந்துடும். பாருங்க, வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து நல்லா குக் ஆயிட்டு வந்துடுச்சு. ஒரு 50% வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. காஞ்சி கருவேப்பிலை வேண்டாம், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கரெக்டா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு வந்து நம்ம புளியை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இதை நீங்க வந்து பிரிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு கால் மூடிய அளவுக்கு தேங்காய் எடுத்து அதுல பாதியை வந்து நான் சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து நம்ம குறைவா இருந்ததுன்னா பிறகு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இந்த சட்னி பாத்தீங்கன்னா 5 நிமிஷத்துல செய்து முடிச்சிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற கருவேப்பிலை ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. அதிக நேரம் வந்து வதக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அந்த பச்சை வாடை போகிறதுக்காக மட்டும்தான் நம்ம வதக்கி எடுக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா வந்து முழுமையாக நம்ம ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு எந்த மாதிரி முறையில் நம்ம அரைக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் இப்போ ஆற விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து ஆறி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. சுடு தண்ணி சேர்க்கும் போது நம்ம வச்சிருந்து கூட நம்ம சாப்பிட்லாங்க. இப்போ இது எப்படி அரைச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். நீங்கள் அப்படியே கூட டைரெக்டாக கூட சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இனி இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஒரு பவுலுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஆஸ் யூஷுவலாக நம்ம கடுகு, உளுந்து இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிச்சு இதோடு நம்ம சேர்த்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கருவேப்பிலை சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம என்னோட வந்து ஃபீட்பேக்கை சொல்ல மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.